இன்றைய வணக்கம் தமிழகத்தில் அடுத்ததாக சிறப்பு விருந்தினருக்கான நேரம் இது. இன்று நாம் சந்திக்க இருப்பது தமிழ் இசை கலைஞர் திருபுவனம் ஜி ஆத்மநாதன் அவர்களை. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுடைய இனிமையான தமிழ் பாடலோடு தொடங்கலாம்.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா. அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி நீ, அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா கண்ணே. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. வம்பும் எளிமையும் சூடும் நாட்டிலே, வம்பும் எளிமையும் சூடும் நாட்டிலே வாழ்வில் உணர்வு சேர்க்க எம் அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினால், அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினால் ஆடிக்காட்ட மாட்டாயா கண்ணே. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா.
உங்களை பற்றியும் நீங்கள் தமிழ் இசைக்கு வந்த அந்த அனுபவங்கள் பற்றி இதெல்லாம் விரிவாக பேசுகிறதுக்கு முன்னால் தமிழ் இசையினோட வரலாறு, தமிழிசைக்காக பாடுபட்டவர்கள் இவர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது ஆதி காலத்தில் தமிழ் இசை தான் வந்து ஒரு பிரதானமாக இருந்திருக்கு. அதற்காக அந்த காலத்தில் வந்து தண்டபாணி தேசிகர், டாக்டர் மதுரை சோமசுந்தரம், டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் இவங்கெல்லாம் நிறைய தமிழிசையை வளர்த்துருக்காங்க. அது வாக்கியக்காரர்கள்னு சொன்னால் முத்துத்தாண்டவர், அருணாச்சல கவிர கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை இவங்கெல்லாம் அந்த தமிழிசை பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ண பாரதியார், நந்தனார் சரித்திரம் எழுதினார். பாரதியார், பாரதிதாசன், இது மாதிரி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேவாரங்கள், அது வந்து அந்த தேவார பண்கள் அதெல்லாம் ரொம்ப பிரபல்யமாக இருந்திருக்கு. அது காலப்போக்கில் வந்து ராஜாக்கள் வந்து மாறும்போது ஒவ்வொரு அவங்கவுங்க காலகட்டத்தில் ஒரு ராஜா இருக்கும்போது அதை அவங்கவுங்க தேவாரம் ஒரு காலத்தில் வளர்ந்தது மாதிரி ராஜாக்கள் மாறும்போது மாறும்போது அவங்களுடைய மொழியை வளர்க்கறதால அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டுருக்கு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ் இசை வந்து தமிழ் இசையில் தான் வந்து பாடல் இல்லைங்கிறது மாதிரிலாம் இல்லை. எது எப்படி கீர்த்தனைகள் என்ன அந்த காலத்தில் இருந்ததோ அதே கீர்த்தனைகள் வந்து இப்போ தெலுங்கு, சான்ஸ்கிரிட்டில் இதில் உள்ள கீர்த்தனைகள்லாம் தமிழ்லேயும் அதே மாதிரி இருந்திருக்கு. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வசந்தா ராகத்தில் தியாகபிரம்ம வந்து ஒரு கீர்த்தனை பண்ணியிருக்காருன்னா அதே முத்துத்தாண்டவர் பண்ணியிருக்கார், அதே பாபநாசம் சிவ சிவன் பண்ணியிருக்கார். உதாரணமாக பாடி காட்டுறானே. சீத்தம்ம மாயம்மா சீத்தம்ம மாயம்மா சீத்தம்ம மாயம்மா ஸ்ரீராமுடு மாதன்றி சீத்தம்ம மாயம்மா ஸ்ரீராமுடு மாதன்றி சீத்தம்ம மாயம்மா. முத்துத்தாண்டவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அம்பலவாணர் நீரே தென் புலியூர் அம்பலவாணர் நீரே தென் புலியூர் அம்பலவாணர் நீரே. அப்புறம் பாபநாச சிவன் அதே மாதிரி மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா. இன்னும் பார்த்தீங்கன்னா தியாகராஜ கீர்த்தனை மாதிரியே பாபநாசி சிவன் அப்படியே பண்ணியிருக்கார். அவர் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி நின்னு நேர நம்மி நானூரா ஓ ராமா ராமையா நின்னு நேர நம்மி நானூரா. இவர் பாபநாச சிவன் வந்து நின்னருள் எம்பலாகுமா ஓ தேவா தேவா நின்னருள் எம்பலாகுமா. ஆ அதாவது அந்த கீர்த்தனை வடிவத்தில் நிறைய தமிழில் அதே மாதிரி கீர்த்தனைகள் நிறையா இருக்குது. இது வந்து பா இது பா யாரும் பாடலைங்கிறது சொல்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க, தமிழ் இசை யாரும் பாடுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது உண்மை இல்லை. எல்லா கலைஞர்களும் தமிழ் இசை பாடுறதுக்கு அவங்க வந்து ஆர்வமாக இருக்காங்க. ரசிகர்களும் அதே மாதிரி இந்த மொழியை தான் பாடுங்க அந்த மொழியை பாடுங்கன்ட்டு எந்த ரசிகரும் கேட்கல. அவங்களுக்கு காதுக்கு எது இனிமையாக இருக்கோ அதை அவங்க சரிங்கிறாங்க. இதை வந்து இப்போ இதில் என்ன ஒரு இதுன்னு சொன்னீங்கன்னா, இதை நடத்துகிறவர்கள் இப்போ வந்து ஒரு நூறு சபா இருக்குன்னு வச்சுங்களேன் நம்ம சென்னையில். இந்த நூறு ப சபாவில் உள்ள நிர்வாகிகள்லாம் நீங்கள் வந்து கலைஞர்கள்ட்ட நீங்கள் எல்லோரும் தமிழ் இசை பாடணும் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் பாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க சொல்கிறதில்ல. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து வே வேறு வேறு மொழிகள் பாடல்களை வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து மாற்றணுன்னா வந்து நடத்துகிற நிர்வாகிகள் பண்ணால் தான் இதை மாற்ற முடியும்.
தமிழ் இசைக்கு முன்னோடியாக தண்டபாணி தேசிகர், அருணாச்சல கவிராயர்லாம் சொல்லலாம். அவங்களுடைய பாடல்கள்லாம் எந்தெந்த விதத்தில் அமைஞ்சிருந்தது?
தண்டபாணி தேசிகர் காலத்துக்கு முன்னாடி அருணாச்சல கவிராயருடைய காலம் தான் முன்னாடி காலம் அது. அவர் வந்து ராம நாடகத்தை அப்படியே கீர்த்தனை வடிவமாக அருணாச்சல கவிராயர் பண்ணார். அந்த காலத்தில் ஆதி மும்மூர்த்திகள்னு அவங்கள சொல்லுவாங்க. முத்து தாண்டவர், அருணாச்சல கவிரா கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, இவங்கெல்லாம் ஆதி மும்மூர்த்திகள். அந்த அருணாச்சல கவிராயருடைய பாடல் ஒன்று பாடுறேன். கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா, நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா, நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா, ராகவா ராகவா ராகவா. அண்டரும் காணாத லங்காபுரத்திலே, அண்டரும் காணாத லங்காபுரத்திலே அரவிந்த வேதாவை தர வந்த மாதாவை கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா ராகவா ராகவா.
பனிக்கால வாரிசும் போல நீரம் கூசி பகல் ஒரு இரவாக கழித்தாலே பிரயாசி. பனிக்கால வாரிசும் போல நீரம் கூசி பகல் ஒரு இரவாக கழித்தாலே பிரயாசி. நினைத்தங்கே ராவணன் அன்னால் வர சீச்சி நில்லடா என்றேசி. தனித்து தன் உயிர் தன்னை தான் விட மகராசி. சாரும் பொழுதும் காணும் சமயமிதுவே வாசி. இனி தாமதம் செய்யல் ஆகாதென்றிடர் வீசி ராமா ராமா ராமா. இனி தாமதம் செய்யல் ஆகாதென்றிடர் வீசி ராமா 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 என்றெதிர்பேசி கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா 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 ராகவா. தண்டபாணி தேசிகர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க தமிழிசையாக தான் பாடுவேன் அப்படின்னு உறுதியாக இருந்தவர். நிறைய தேவாரங்களுக்கெல்லாம் இசையமைச்சு அவர் அந்த தேவாரங்கள் பண்கள்லாம் கொண்டு வந்திருக்கார் வெளியில். அவருடைய ரொம்ப எல்லாரும் பிரபல்யமாக பாடுற பாட்டு எதுனா அந்த தாமரை பூத்த தடாகம் அப்படிங்கிற ஒரு பாடல். தாமரை பூத்த தடாகமடி தமிழ் மனத்தேன் பொங்கி பாயுதடி, தாமரை பூத்த தடாகமடி. பாமழையால் வற்ற பொய்கையடி, பாமழையால் வற்ற பொய்கையடி, தமிழ் பைங்கிழிகள் சுற்றி பாடுதடி, சென் தாமரை பூத்த தடாகமடி. தமிழ் மனத்தேன் பொங்கி பாயுதடி, தாமரை பூத்த தடாகமடி. காவிய சோலை அதன் கரையழகே, கவிஞர்கள் கற்பனைக்கோர் தனி சுவையே, ஆவி மகிழும் தமிழ் தென்றலதே இசை அமுதினை கொட்டுது பாரதனருகே, செந்தாமரை பூத்த தடாகமடி தமிழ் மணத்தேன் பொங்கி பாயுதடி தாமரை பூத்த தடாகமடி. ஏன்னா தமிழுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் தண்டபாணி தேசிகர்லாம். அவர்களை வந்து நாம் வந்து வணங்க வேண்டும், அவர்களை போற்றி கொண்டாட வேண்டும்.
மிக பழமையான தமிழிசையில் இருக்கிற அந்த பண்கள் தான் கர்நாடக இசையில் வேறு பெயரில் இருக்குது.
ஆமாம்,
அந்த பாடுற முறைகளில் ஆலாபனையில் எந்த மாதிரியான வித்தியாசம் இருக்குங்கிறத சொல்லுங்கள்.
அது ராகம் பாடுறது எல்லாம் ஒரே இதுதான். அது அந்த எல்லா எந்த இப்போது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எதில் போனாலும் ராகம் பாடுறது ஒரே முறை. ஹிந்துஸ்தானின்னு வரும்போது தான் அவங்களுக்கு வேறு முறை அது மாறுது. ராகம் பாடுறதோ கல்பனாசுரம் பாடுறதோ எல்லாம் ஒன்று தான். இந்த மொழி பாடும்போது நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து கச்சேரி பண்ணுறோம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் தமிழ் தான் பேசுகிறாங்க. அந்த புரிகிற மொழியில் பாடும்போது அவங்க உண்மையிலேயே அதை ரசிப்பாங்க. அதோடு வந்து நம்ம பாடுற முறையில் வந்து அந்த பாவங்கிறது ரொம்ப முக்கியம். அதை ஒரு கே ஒரு பாடல்கள் எந்த சூழ்நிலையில் வந்து பாட பாடப்பெற்றதுங்கிறது முதல்ல முக்கியமாக பாடுறவங்க கவனிக்கணும். இப்போ இப்போ கூட பாடினேன் கண்டேன் கண்டேன் சீதை. அதை வந்து இப்போ வந்து சீ சீதையை போய் ஆஞ்சநேயர் வந்து இதில் பார்க்குறார், லங்கையில் போய் பார்த்துட்டு வர்றார், இலங்கையில். அங்கேருந்து வந்து ராமன் ராமன்ட்ட அந்த செய்தியை சொல்கிறார், இது மாதிரி நான் சீதையை கண்டேங்கிறது. அந்த கண்டேங்கிற செய்தியை உடனே சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணுறார்? கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா சொல்லிட்டார். திருப்பி அந்த கண்டேன் கண்டேங்கிறத தான் சொல்ல போகிறார். அதை திருப்பி ரெண்டாவது முறை சொல்லும்போது கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா, நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா ராகவா ராகவா. இப்போ ரெண்டாவது முறை இந்த கண்டேன் கண்டேன்னு சொல்லும்போது அவர் எப்படி சீதையை பார்த்தார், எந்த நிலையில் பார்த்தாங்கிறது அப்படியே ராமருக்கு தெரியுது. அந்த உணர்ச்சி பூர்வமாக நம்ம அந்த அந்த கீர்த்தனை உணர்ந்து பாடினா நிச்சயமாக ஜனங்கள் ரசிப்பாங்க, அதில் சந்தேகமே இல்லை. அதான் அது அது தமிழ் நம்ம வந்து தெரிஞ்ச மொழியில் பாடும்போது அதை நம்ம உணர்ந்து பாடலாம். தெரியாத மொழி பாடும்போது அது என்ன, அதுக்கு உண்டான அர்த்தங்கள் தெரியாமல் அர்த்தங்கள் தெரியாமல் பாவங்கள் நம்ம கொடுக்க முடியாது. அதுதான் தமிழ் இசைக்கும் வேறு இந்த நீங்கள் சொல்கிறது கர்நாடக இசைக்கும் உள்ள ஒரு வித்தியாசம்னு சொல்லலாம். அதாவது சங்கீதங்கிறது எல்லாம் ஒன்று தான். அதாவது தமிழில் பாடினாலும் ஒன்று தான், தெலுங்கில் பாடினாலும் ஒன்று தான், சமஸ்கிருதத்தில் பாடினாலும் ஒன்று தான். அதை நம்ம புரிஞ்சு புரிகிற மொழியை நம்ம மக்களுக்கு புரிகிற மொழியில் பாடினா நிச்சயமாக அதுக்குன்னு ஒரு வரவேற்பு இருக்கும். அந்த கலைஞர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையும் அடைவாங்க நிச்சயம், தமிழ் இசை பாடுற ஒரு கலைஞர்கள். அதுக்கு வந்து இப்போ நம்ம இதில் வந்து அதை நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இந்த சபாக்கள் வந்து நிறைய ஆதரவு கொடுக்கணும். தமிழ் இசையை பாடுங்க அப்படிங்கிற ஒரு ஆதரவு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக தமிழ் இசை வளரும்.
இப்போ தமிழிசை வளரணும்னா அதுக்காக நம்ம செய்ய வேண்டிய பணிகள்லாம் என்னென்ன?
அதாவது அடிப்படை இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு அஞ்சு வயசில் ஒரு குழந்தைக்கு நீங்கள் ஒரு செய்தி சொன்னீங்கன்னா அது மனசில் பதிஞ்சிருக்கும். இப்போ எனக்கு வந்து என்னுடைய பாட்னார் வந்து ஒரு அஞ்சு வயசில் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தார். எங்கள் நல்ல ஒரு ஹார்மோனியம் வாசிப்பார் எங்கள் தாத்தா. அவர் வந்து இந்த சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நாடக பாடலாம் சொல்லிக் கொடுப்பார். அது இன்னும் எனக்கு அஞ்சு வயசில் சொல்லிக் கொடுத்து தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா எங்கள் தாத்தா சொல்லிக் கொடுத்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது மாதிரி இந்த சங்கீதம் சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு அஞ்சு வயசில் சொல்லிக் கொடுக்கும்போது இந்த சரளி வரிசை இதெல்லாம் முடிஞ்சு கீதம் வந்து ஆரம்பிக்கும்போது கீதம் தமிழ் கீதங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி தமிழ் வர்ணங்கள் நிறையா இருக்குது, தமிழ் கீர்த்தனைகள். அந்த கீதம்லாம் நிறையா டைகர் வரதாச்சாரியார், பொன்னையா பிள்ளை, சுவாமிநாத பிள்ளை இவங்கெல்லாம் நிறைய கீதங்கள் பண்ணியிருக்காங்க, வர்ணம் பண்ணியிருக்காங்க. இந்த தமிழ் கீதம் தமிழ் வர்ணத்தை சொல்லிக் கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து இதை தமிழ்லே இந்த சங்கீதத்தை படித்து வரும்போது தமிழ் கீர்த்தனைகள் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க வந்து இப்போ ஆரம்பித்தா கூட இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் என் தமிழ் இசை வந்து நம்ம தமிழ்நாடு பூரா எல்லா கலைஞர்களும் பாடும்படியாக செய்யலாம். அதை வந்து அதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுக்க வேண்டியது அரசாங்கம் தான் அதை செய்யணும். அந்த முயற்சி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக வந்து எல்லா வந்து இசை பள்ளியிலையும் சங்கீதம் சொல்லிக் கொடுக்குற ஒரு ஸ்தாபனத்துலேயும் இதை வந்து வலியுறுத்தினாங்கன்னா நிச்சயமாக தமிழ் இசை பரவுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
தமிழ் வர்ணம் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு கொஞ்சம் உதாரணங்கள் சொல்லுங்க.
அதாவது வர்ணங்கிறது வந்து அதாவது சங்கீதத்துக்கு ஒரு அடிப்படை. இந்த வர்ணம் நிறையா கற்றுக்கும் போது தான் வந்து இசையை வந்து நம்ம வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி பாடுறதுக்கு முடியும். அப்படிங்கும்போது இந்த வர்ணங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோகனம்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து இப்போ நின்னு கோ ஓரியூனா அப்படி இருக்குது சாகித்யம். அந்த தெலுங்கில் உள்ள சாகித்யம் இதே வந்து அந்த ஸ்வரங்களுடைய அமைப்புகள் வேறு மாதிரி ஆ லீலை மேல் கண் வளர்ந்த இப்படி வந்து இந்த வர்ணங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வ இப்போது அந்த வர்ணம் வந்து ஸ்வரங்கள்லாம் எல்லாம் ஒன்று தான். சாகித்யத்துக்கு இந்த ஸ்வரம் அமைக்க அமைச்சிருக்காங்க. அது இந்த வர்ணத்தை வந்து அதை தமிழில் பாடினா இந்த வர்ணத்தை இப்போ தெ கச்சேரியில் தெலுங்கு வர்ணங்கள் பாடுறாங்க, வேறு சம்ஸ்கிருதத்தில் பாடும்போது இந்த தமிழ் வர்ணம் பாடினா இன்னும் மக்களுக்கு புரியுமே. ஆனால் அடிப்படைங்கிறது எல்லாம் பேசிக் வர்ணங்கிறது ஸ்வரங்கள் வந்து எல்லாம் ஒன்று தான். அதை வந்து நம்ம வந்து அதை மாற்றணுன்னா அது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா தான் அது வந்து பின்னாடி வரும். ஏன்னா இப்போ இப்போ நான் வந்து நான் படிச்சுட்டு நான் எல்லாம் வர்ணங்கள் பூரா தெலுங்கு வர்ணம், தெலுங்கு கீதம் இப்படி பாடிட்டு இப்போ வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே என்னை மாற்றிக்கணுன்னா கஷ்டம். அதை அடிப்படையிலே செஞ்சுட்டா அது ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து அதை உல உலகம் பூரா பரவ ஆரம்பிக்கும். நம்ம தமிழ் தமிழ்நாடு பூரா அதை வந்து எல்லோரும் பாட ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் வந்து ஐந்து வயதிலே வந்து உங்களுடைய தாத்தா வந்து உங்களுக்கு பாடல் சொல்லி கொடுத்ததை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் இசைத்துறைக்குள் வந்த அந்த அனுபவம், இசை கற்றுக்கிட்ட விதம், அதை பற்றிலாம் நம்ம விரிவாக பேசுவோம்.
ஆ சரி
அதுக்கு முன்னால் நம்மளோட செய்திகளுக்கு நேராச்சு பார்த்துட்டு வந்துட்டு வணக்கம் தமிழகத்தின் சிறப்பு விருந்தினர் பகுதியில் தமிழ் இசை கலைஞர் திருபுவனம் ஜி ஆத்மநாதன் அவர்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்கோம்.
சரி.
ஐயா, செய்திகளுக்கு முன்னால் வந்து தமிழ் இசை வளர்த்த அந்த முன்னோடிகள் பற்றி விரிவாகவே சொல்லிட்டு இருந்தீங்க. பிறகு வந்து இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து நம்ம இசை சொல்லிக் கொடுக்கும்போது அந்த சின்ன வயதிலேயே தமிழ் இசை அடிப்படையில் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அவங்களுக்கும் புரியும், எதிர்காலத்தில் அவங்க நல்லா பாடுவாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்து நம்ம பேச ஆரம்பித்தது வந்து நீங்கள் இசைத்துறையில் வந்த அந்த அனுபவம் பற்றி.
சங்கீத பூஷணம் போழக்குடி பி வி கணேசியர் அவர்கிட்ட முறையாக சங்கீதம் கற்றுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாவது வருஷம் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுடைய தலைமையில் தஞ்சாவூர் நவநீத கிருஷ்ணன் கோயிலில் என்னுடைய அரங்கேற்றம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் நிறைய கச்சேரிகள் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் நிறையா என்னை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தஞ்சாவூர் இசையரசி வி பிரேமா அவர்கள், தஞ்சாவூர் ஷவாய் கந்தர்வ உதயசங்கர் ஜோஷி அவர்கள், வயலின் சக்கரவர்த்தி குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள், அவங்கள்ட்ட இசை பயின்றேன். அப்போ நிறைய நான் கச்சேரிகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி வாரியார் சுவாமிகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ சுவாமிகள் சொன்னாங்க, ஆத்மா நீ வந்து முருகன் பாடல் நிறையா பாடு, அந்த முருகனுடைய அருள் உனக்கு கிடைக்கும், வள்ளி நாயகி உனக்கு நிறையா செய்வா அப்படின்னு சொல்லுவார் சுவாமிகள். என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் தான் கலைமாமணி திருச்சி பாரதன் அவர்களுடைய நட்பு எனக்கு கிடைத்தது. அவர்களை வந்து அப்பொழுது தினத்தந்தியில் வந்து எடிட்டராக இருந்தாங்க. முருகனை பற்றி ஒரு குக நானூறுன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகத்திலிருந்து பாடல்களை தேர்வு செய்து முருகன் பாடலாகவே ஒரு நூற்றி இருபது கச்சேரி பண்ணியிருக்கேன். அதாவது ஒரே ஒரு கவிஞருடைய பாடலை ஒரே ஒரு கலைஞன் நூற்றி இருபது கச்சேரின்னா அது யாரும் நிச்சயமாக செஞ்சிருக்க முடியாது. அது ஒரு பெரிய சரித்திர சாதனை. அது அதுக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் வந்து தஞ்சாவூரில் சங்கீத மகாலில் ஒரு பெரிய விழா எடுத்து டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய முன்னிலையில் டாக்டர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து குகனிசி செல்வருங்கிற ஒரு பட்டத்தை எனக்கு கொடுத்தாங்க. அது வாழ்க்கையில் என்னுடைய இசை வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு முதல் பட்டம். அதே வந்து ஒரு பெரிய ஒரு மகானுடைய கையில் கிடைச்சது வந்து அது ரொம்ப பெருமையாக இருந்தது.
நீங்கள் மேடை கச்சேரிகள்லாம் பண்ணும்போது சிலப்பதிகார பாடல்களையும் சேர்த்து நிறையா பண்ணுறீங்க, அந்த அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அதாவது தமிழுக்குன்னு இருக்கிற ஒரே காப்பியம் சிலப்பதிகாரம். அதில் எனக்கு ஒரு சிலப்பதிகாரத்தில் வந்து அதில் ஏன்னா அதில் ஒரு ஆசை வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு கேட்டால், நான் வந்து ஈப்பாவுடைய கொங்கை தீங்கிற ஒரு சிலப்பதிகார நாடகத்தில் நான் ஆக்ட் பண்ணேன். அதிலேருந்து அந்த சிலப்பதிகாரத்தை நிறையா எடுத்து பாடணுன்ட்டு ஒரு முழு முழு கச்சேரியாகவே நான் பண்ணியிருக்கேன் சிலப்பதிகாரம். அதுலேருந்து ஒரு பாடல் பாடுறேன்னே கேளுங்க. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே, காசரு வீரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே, காசரு வீரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே. அரும்பெறர் பாவாய் அரும்பெறர் பாவாய் ஆருயிர் மருந்தே, அரும்பெறர் பாவாய் ஆருயிர் மருந்தே, பெருங்குடி வணிகன் பெருமட மகளே, பெருங்குடி வணிகன் பெருமட மகளே, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே, காசரு வீரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே.
மலகிடை பிறவா மணியே என் கோ, மலகிடை பிறவா மணியே என் கோ, மலகிடை பிறவா மணியே என் கோ, அலகிடை பிறவா அமிழ்தே என் கோ, அலகிடை பிறவா அமிழ்தே என் கோ, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே, காசரு வீரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே வலம்புரி முத்தே.
ரொம்பவே இனிமையாக இருந்தது. இப்போ இசை நாடகம் இரண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்தது. நீங்கள் வந்து நாடகத்துறையிலும் ஈடுபட்டுறீங்க, அந்த அனுபவங்கள் பற்றி சொல்லுங்கள்.
அது இசைத்துறையில் அந்த குகனிச்சி செல்வருங்கிற பட்டம் கிடச்சிது. அதுக்கப்புறம் நிறையா இன்னிசை ஏந்தல், அருட்பாவே நான் முழுவதுமாக பாடினதால் எனக்கு அருட்பா இசைமணி, இப்போ சமீபத்தில் நாகராஜனார் அறக்கட்டளை நல்லிசை திலகம், இது மாதிரி நிறைய பட்டங்கள் எனக்கு கிடைச்சது. என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் நந்தன் அப் நந்தன் கதை அப்படிங்கிற ஒரு நாடகம், அதாவது இந்திரா பார்த்தசாரதியோடைய நந்தன் கதை, இது வந்து டெல்லி சங்கீத நாடக அகாடமியோட தேர்வு செய்யப்பட்ட ஒரு நாடகம். இந்த நாடக நாடகத்தில் நடிக்கணுன்ட்டு என்னை வந்து அழைச்சாங்க. அப்போ வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறை பேராசிரியராக இருந்த ராவ்ஜி அவர்கள் இதை இயக்கினார்கள். இந்த நாடகம் வந்து அதாவது பாடிக்கிட்டே இதை ஆக்ட் பண்ணுறது, நந்தனாருடைய கதை. தென் மாநிலத்தில் வந்து தென் மாநிலத்தில் கலந்துக்கிற நாடக போட்டியில் இது கலந்துக்கிடுச்சு. அப்போ மைசூரில் இந்த நாடகம் நடந்தது. இந்த நாடகத்தில் நடந்த நடந்தப்போ முதல் நாடகமாக இது தேர்வு செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்டு டெல்லி சங்கீத நாடக அகாடமியில் இந்த நாடகம் நடந்தது. இந்த நாடகத்தை வந்து அப்போ வந்து சுப்புடு வந்து பெரிய விமர்சகர், உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் வந்து பார்த்தார். பார்த்துட்டு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு பத்திரிகையில் ஆத்மநாதனின் இசையும் நடிப்பும் இந்த நாடகத்துக்கு ஒரு உயிர் உண்டாக்கியது, ஒரு பெரிய புகழை உண்டாக்கியதுன்னு எழுதியிருந்தார். அது வந்து எனக்கு அது பெரிய ஒரு பட்டம் கிடைச்சது மாதிரி இருந்தது அவர் எழுதியிருந்தது. அந்த நாடகம் தான் வந்து இப்போது சமீபத்தில் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தேன். ஜூலை மாதம் முப்பது நாளும் அமெரிக்காவில் இருந்தேன்.
அதில் வா வாஷிங்டன்லேயும் கனெக்டிகட்லேயும் என்னுடைய கச்சேரி நடந்தது. நியூ ஜெர்சி, சிக்காகோ, செயின்ட் லூசியில் அந்த நாடகம் நடந்தது, நந்தன் கதை. அது இப்போது போகும்போது இதை வந்து டைரக்ட் பண்ணது வந்து டாக்டர் மு ராமசாமிங்கு அவர்கள் டைரக்ட் பண்ணாங்க. அவர் வந்து அவரும் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கார். இந்த நாடகம் அதாவது இந்த ஃபஸ்ட்டு வந்து நியூ ஜெர்சியில் அந்த நாடகம் நடை நடைபெற்றது. வார் மெமோரியலுங்கிற ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் ஒரு மூவாயிரம் பேர் ஆடியன்ஸ். இந்த நாடகம் ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு காட்சிக்கும் எல்லாரும் கை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. நாடகம் முடிஞ்சதும் எல்லாரும் ஒரு மூவாயிரம் பேர் எழுந்திரிச்சு நின்று ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிளாப்ஸ் பண்ணாங்க, கை தட்டினாங்க. இது வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்மெல்லாம் இது மாதிரிலாம் பார்த்ததே கிடையாது. இங்கே ஒரு ஒரு வயசான அம்மா மேடைக்கே வந்தாங்க. வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய உயிர் இருக்கிற வரையிலையும் இந்த நான் இதை என்னால் மறக்க முடியாது, நான் சாகும் வரை என்னால் இதை மறக்க முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து பெரிய ஒரு ஒரு பத்மஸ்ரீ பட்டம் கிடைச்சது மாதிரி இருந்தது அந்த இடத்துல. அது அப்போ தான் சரி, நம்ம அதாவது உண்மையாக உழைக்கும்போது நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பும் அது நிச்சயமாக கிடைக்குங்கிறது. எண்பத்தி ஆறில் ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்ட இந்த நாடகம் இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இதுக்கு இவ்வளோ பெரிய சிறப்பு கிடைக்கணும்னு இருக்குது. அதை நினச்சி நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய தமிழ் இசை பணி மென்மேலும் தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம்.